நேற்று கிருஷ்ண ஜெயந்திக்கு பலகாரம் செஞ்சால் இங்கே தோப்பில் இருந்தவங்க தான், இவங்க எல்லாருமே தோப்பில் இருந்தவங்க தான். அங்கே நெய் வாசம் அடித்தா இங்கே மோப்பம் பிடிச்சிக்கிட்டு வந்துட்டாங்க. மோப்பம் பிடிச்சிட்டு வந்து அது வேற கொஞ்சம் சுத்தமாக செய்யணுங்கிறதுக்காக இவங்கள வீட்டில் விடல. விட்டுருந்தேன்னு வச்சுக்கோங்க, இந்த கருவாக்குட்டி இருக்கிறானே கருவாக்குட்டி, அவன்கிட்ட பலகாரம்லாம் பண்ண பலகாரம் பண்ணிவிடுவான் அவனே. அதனால் கேட்டு திறக்கலை. அப்படியே வந்து ஒரு பெரிய மரப்பலகை எடுத்துகிட்டு வந்து சினிமாவில் கேட்டை உடைப்பாங்களே அந்த மாதிரி உடைக்கிறாங்க மூணு பேரும். வாசம் நெய் வாசம் ஒன்றும் இவங்கள சமாளிக்கவே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு கேட்டையே திறக்காமல் அந்த பலகாரம்லாம் செஞ்சு எடுத்து வச்சு மூடிட்டு கேட்டு திறந்தா கையில் நெய் வாசம் அடிச்சுதான் என்னமோ இவன் என் கையை விடுவனான்னு தின்னுபிடுவானாட்டிருக்குது. கொடுத்தா கையை தின்னுடுவானோ என்னமோ, விரல்லாம் கடிச்சு கடிச்சு தின்னுடுவானோ என்னமோ. அப்படியே கையை பூரா சுத்தமாக நக்கி ஒரு வழி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னவோ பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தேடுறான். எல்லாம் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நேற்று தான் கொடுத்தா ரவா லட்டுலாம் அப்படியே இது முழுங்குது. ரவா லட்டு திங்கிறவங்களை எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்குறீங்களா? இது அப்படியே முழுங்குது. மென்று சாப்பிட்டா கூட பரவாயில்ல, அப்படியே ஒரு லட்டு வச்சா அடுத்த நிமிஷம் முழுங்கிவிட்டு அப்படியே ஒரு மாதிரியாக பார்க்குது. முட்டை கூட அப்படிதாங்க. முட்டை போடுறதுக்குள்ளே ஒரு நாள் குதிச்சான்னு சொல்லிவிட்டு முட்டையை வச்சுட்டு அப்படியே எடுத்து முழுங்குது. எனக்கு வேறு பயம்னா பயம், அந்த தொண்டையில் போய் நின்றுக்குமா என்னமோ அப்படின்னு. அதெல்லாம் அதை பற்றி கவலையே படல. முழுங்கிவிட்டு தான் அப்புறம் திருப்பியும் இன்னொரு முட்டை கிடைக்குமான்னு பார்க்குது. அவன் வேணா கொஞ்சம் நிதானமாக இருப்பான். எங்கள் விஜய் வந்து எப்பயுமே கொஞ்சம் இவங்கள மாதிரி பண்ண மாட்டான். பாருங்க இதுங்களெல்லாம் யாராவது கேட்டால் இதுங்கெல்லாம் வித்துடுறேன். யாராவது தோப்பு வச்சுருக்கிறவங்க இருந்தால் வாங்கிட்டோம். தோப்பு காவல் காப்பாங்க, வீட்டெலாம் காவல் காக்க மாட்டாங்க. தோப்பில் யாரும் வரக்கூடாது, எந்த நாயும் வரக்கூடாது, மயில் வரக்கூடாது, காக்கா வரக்கூடாது. பாருங்கள், இதில் யாரும் தண்ணி குடிக்கக்கூடாது. இது மயிலுக்கு வச்ச டப்பா, மயிலுக்கு வச்சதோடு சரி. அதுங்க வச்ச புதுசில் கொஞ்சம் குடிச்சுதுங்க. அப்போல்லாம் குடித்தாங்க, அப்போல்லாம் இவன் வரல. இவன் வந்ததுக்கப்புறம் தாங்க மயிலே இல்லாமல் போச்சு. இவன் வந்ததுக்கப்புறம் மயிலே இல்லை, மயிலே இல்லை. நானே பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. ஒரே மயில் விட்றதில்ல, துரத்து துரத்து துரத்துன்னு துரத்தி போடுறான். இவனோட சேர்ந்துக்கிட்டு விஜயும் சேர்ந்து துரத்துறான். அப்படி போயிட்டுருக்குது இவங்க பொழப்பு.